வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். கரியமுகில் போலும் இருளழக பார கயல் பொருத வேலின் விழிமாதர் கலவிகளில் மூழ்கி மிருகமதபடீர களபமுலை தோய அனையூடே விரகமதுவான மதன கலையோதும் வெறியனென நாளும் உலகோர்கள் விதர நமதான வகை நகைகள் கூறி விதர நமதான வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள் தாராய். அரிபிரமர் தேவர் முனிவர் சிவயோகர் அவர்கள் புகழோத புவி மீதே அதிக நடராஜர் பரவு குருராஜ அமரர் குலநேச குமரேசா சிரகரகபாலர் அறிவை ஒரு பாகர் திகழ்க நகமேனியுடையாளர் திருவளரும் ஆதி புரியதனில் மேவு திருவளரும் ஆதி புரியதனில் மேவு ஜெயமுருக தேவர் பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். விரகமதுவான மதன கலையோதும் வெறியன் என நாளும் உலகோர்கள் விதர நமதான வகை நகைகள் கூறி விதர நமதான வகை நகைகள் கூறி விடுவதன் முன் ஞான அருள் தாராய். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.